Okay guys, a much needed break எடுத்து முடிச்சாச்சு. ஒரு நாற்பது நிமிஷம் பிரேக் எடுத்தோம். ஒரு டீ குடித்தோம், அப்புறம் ஒரு சாண்ட்விச் சாப்பிட்டேன். அண்ட் டைம் வந்து சிக்ஸ் ஃபார்ட்டி த்ரீ ஆகுது. இங்கேருந்து சென்னைக்கு வந்து டென் ஆர் ஃபைவ் மினிட்ஸ், இன்னும் ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ். அது பிரச்சனை இல்லை. லைட்டாக சில்னஸ் ஆரம்பிச்சிருச்சா, அது ஒரே ஒன்று தான் பிரச்சனை. அண்ட் இதுக்கப்புறம் நம்மளுக்கு வைஷ்ணு ஹெட்லைட்ஸும் துணை, எது வேணுமோ மாற்றிக்கலாம். ஸோ இது வந்து கண்டினியூஷன் vlog. Joke ஃபால்ஸ்லேருந்து நம்ம சென்னை போயிட்டு இருக்கோம். அண்ட் அதில் சன்செட் டைமு அண்டு டார்க் டைமில் கண்டிப்பாக பிரேக் எடுக்கிறது ஒரு ஹேபிட்டு. உடம்பும் அடாப்ட் ஆகும், கண்ணும் கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைக்கும், அண்ட் வண்டிக்கும் ரெஸ்ட்டு கிடைக்கும். இன்னும் நம்மளுக்கு வந்து ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ் கிலோமீட்டருக்கு டுவர்ட்ஸ் சென்னை, என்னோடய வீட்டுக்கு. வாங்க போகலாம். நிறுத்தினதில் வாஷ்ரூம் போயிட்டு வாய்ஸர்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். அண்டு குளிர ஆரம்பிச்சிச்சு சடனாக அங்கே நிற்கும் போதே. இப்போ வண்டியில் போகும்போது எப்படி இருக்கும்போதுன்னு தெரில. ஜாக் ஃபால்ஸ்லேருந்து இங்கே வர்றதுக்கு அடித்து பிடிச்சிட்டு வந்தேன் நான். எப்படியா சித்ரதுர்கா, ஏன் சித்ரதுர்கான்னு சொல்கிறேன்னா அது வந்து அந்த ஒரு மெயின் டவுன் டுவோர்ட்ஸ் வந்து பெங்களூர் போகிறதுக்கு ஹைவே கனெக்ட் பண்ணுறதுக்கு, which is like four lane highway. அதை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் பிரேக் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன். நானும் விரட்டு விரட்டுன்னு விரட்டுன்னு அந்த லாஸ்ட் விலாகில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். பட் ஏன்னா க்ளோஸ் டு ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது கிலோமீட்டர் இருக்குது. ஸோ ஆப்வியஸாக வந்து போக முடியாதுன்னு தெரிஞ்சிச்சு. ஸோ அதனால் வந்து நானும் யோசிக்காமல் பிரேக் எடுத்துட்டேன். ஏன்னா ஜாக் ஃபால்ஸில் ஆரம்பித்து நடுவில் ஒரு பெட்ரோலுக்கு மட்டும் ஸ்டாப் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஸ்டாப்பே பண்ணல, நான் ஸ்டாப்பாக அடிச்சுன்னு வந்தேன் நான்.
பட் ஆனால் வந்து எவ்வளோ விரட்டினாலும் வேலைக்கு ஆகலை. இனிமேட்டு வந்து பேஸ் அப்படியே குறைஞ்சிரும். இது டென் ஹவர் காட்டுது, லெவன் ஹவர்ஸில் போவோம். காலைல நாலு நாற்பத்தி ஒம்போதுக்கு சென்னை ரீச் ஆகும் காட்டுது. அஞ்சு மணிக்கு சென்னை ரீச் ஆனால் எனக்கு சந்தோஷம். இது கண்டினியூஷன் வீடியோனால உங்களுக்கு வந்து மேபி புரியாமல் இருக்கலாம், பிடிக்காமலும் இருக்கலாம். நைட் வ்ளாகில் ஃபாக் வேணாம், இது போட்டுக்கலாம். இந்த vaishnulight இருக்கிறதா நம்மளுக்கு இருக்கிற ஒரே ஒரு பெரிய பூஸ்டிங் ஃபேக்டர் இது. நைட்டு கொஞ்சம் ஜாலியாக ஓட்டிடலாம். இப்போ ரூட் வந்து ஆக்சுவலாக சித்தூர் அந்த ரூட்டு தான் காட்டுது. தும்கூர் போயிட்டு தும்கூர்லேருந்து சித்தூர் வழியாக ராணிப்பேட் போகிறது தான் மேப்பில் வந்து காட்டுது. பட் ஆனால் வந்து நைஸ் ரோடு மட்டும் என்னால் பிடிக்க முடிஞ்சது. ஏன்னா நைஸ் ரோடு பத்து மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. பத்து மணிக்கு நைஸ் ரோடு மட்டும் பிடிக்க முடிஞ்சதுன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா அந்த ரோடு நமக்கு தெரிஞ்ச ரோடு. ஸோ அதுதான் நான் பிளான். ஆனால் பத்து மணிக்கு நம்ம வந்து நைஸ் ரோடு கிராஸ் பண்ணியிருப்போமான்றது டவுட்டு தான். ரோடு கொஞ்சம் அட்லீஸ்ட் ஒரு நாற்பது கிலோமீட்டருக்கு இப்படி தான் இருக்க போகுது. டூ லேன் ரோடாக தான் இருக்க போகுது. எதிரில் ஃபுல்லாக ஹை பீமில் வர்றதுக்கான சான்ஸ் ரொம்பவே அதிகம். பார்த்துக்கலாம், ஸ்லோவாக ஓட்டிக்கலாம். அண்ட் கண்டிப்பாக லஞ்சு பிரேக் ஆறு எடு டின்னர் பிரேக் எடுத்த உடனே கண்டிப்பாக நம்ம வந்து ரயில் லைனரை போட்டுடணும், இல்லைன்னா குளிர் தாங்காது. சரி வாங்க போகலாம். இப்போ தான் நம்ம பிரேக்கு முடிச்சுட்டு வண்டி எடுத்திருக்கோம். அதனால் கொஞ்சம் நேரம் ஆகும் செட் ஆகிறதுக்கு வேறு ரைடு. டோட்டலாக இந்த ட்ரிப்பில் வந்து டே ஒன்லேருந்து இன்றைக்கி டே வந்து six thousand seven hundred and thirty eight kilometres ஓட்டிருக்கோம். இன்னும் ஐநூற்றி அறுபது எழுபது கிலோமீட்டர் இருக்குது இன்னும். இந்த ஹைவே வந்துட்டால் நம்மளுக்கு இன்னும் five hundred twenty two kilometres, nine and half hours இருக்குது. மணி ஏழு மணி ஏழே கால். இப்போ இந்த ஹைவேக்கு எந்த லைட்டு சூட்டபுளாக இருக்குன்னு செக் பண்ணணும். ப்யூர் ஒயிட்டாக ஃபாக் சத்தியமாக செட் ஆகாது. இது ஓகே, ப்யூர் ஒயிட் கரெக்டாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். சரி வாங்க போகலாம். கைஸ் ஆக்சுவலாக இதுதான் ஹைவே நினச்சேன், இது ஹைவே இல்லை. நான் சொன்ன ஹைவே இது கிடையாது. இப்போ வருது பாருங்கள், இதுதான் ஹைவே.
இவ்வளோ நாள் தான் ஹைவே நினச்சிட்டு பட் அது என்னடா வித்தியாசமாக இருக்குது கொஞ்சம் அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணிகிட்டே வந்தேன். இப்போ கனெக்ட் பண்ணுறது தான் இந்த மெயினான ஹைவே. அவ்வளோதாங்க, Tumkur Chitradurga highway. ஏய், what is that? Left சைடில் லைட்டு ஃபுல்லாக, அது இவ்வளோ லைட்டு. ஐயோ, ரோடெலாம் பார்த்தா கொஞ்சம் பயமாக இருக்குது. இந்த ரோடு இந்த ரோடு ஒரு மாதிரி போகும். முன்னாடி ஒரு கார் ஒன்று வேகமாக போகுது. அதை ஃபாலோ பண்ணோன்னா நம்ம சேஃபாகவும் போகலாம், ஃபாஸ்ட்டாகவும் போகலாம். நான் சொன்ன வண்டி இந்த வண்டி தான். ஹண்ட்ரட் கிலோமீட்டரில் போகிறாங்க, கூடயே போகலாம். பட் கொஞ்சம் நல்லா வெளிச்சம் தெரிஞ்சதுன்னா முன்னாடி போயிடலாம், பிரச்சனை இல்லை. பார்த்தீங்கன்னா நம்ம கூட வரவங்க கொஞ்சம் ஃபாஸ்ட்டு பேஸ் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். அந்த டிஸ்டன்ஸ் வச்சா கூட ஓட்டிட்டேன்னு வச்சுக்கோங்க, சேஃபாக போயிடலாம். ஆனால் அவர் இந்த ஸ்பீடை மெயின்டைன் பண்ணானா I am happy. யூஸ்வலாக நைட் ரைட் பண்ணும்போது இந்த கான்செப்டில் தான் நான் ரைட் பண்ணுவேன். லைட்லாம் வச்சுட்டாங்கன்னா அப்புறம் நம்ம நம்ம பேஸில் போய்க்கலாம். அது வரைக்கும் இந்த பேஸ் தான். அவங்க லைட்டாக அந்த பிரேக்கில் கால் வச்சாங்கன்னா, பெடலில் கால் வச்சாலே அந்த லைட்டு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிடும். வண்டி ஜம்ப் ஆச்சுன்னா பள்ளம் இருக்குது, இல்லை கட் பண்ணுறாங்கன்னா ரீசன் ஏதோ சம்திங் சொல்லி நம்ம புரிஞ்சிக்கலாம். பாருங்க, ஒரே ஃபாக் வரும் போல, பனி பனி பெய்யுது.
I'm sorry guys, the Brezza is starting to get little uh, out of control, so decided to take on my own pace. நைட்டில் முக்கியமாக இண்டிகேட் பண்ணுங்கள், focus on the front vehicle. எல்லா வண்டியோட டெய்ல் லைட்லேயும் உங்களுக்கு கண்ணு இருக்கணும். லைட்டாக எவ்வளோ ப்ரெஸ் பண்ணாங்க டார்க் ஆச்சுன்னா உடனே you should like be prepared for it. எங்கே இந்த சாய்பாபா கோயில் கிட்ட வந்திருக்கோமா? இல்லை.
Okay guys, NICE road toll plaza வந்தாச்சு. டைம் வந்து நைன் டுவெண்ட்டி ஃபோர். அண்ட் உங்கள்கிட்ட சித்தூர் வழியாக தானே போகிறேன்னு சொல்லியிருந்தேன். பட் நடுவில் பிளான் சேஞ்ச் பண்ணிவிட்டு நைஸ் ரோடு வழியாக வந்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். நான் பிளான் பண்ணும்போது நான் பிளான் பண்ண இடத்துலேருந்து இந்த நைஸ் ரோடு இப்போ வர்றதுக்கு டென் டுவெண்ட்டின்னு சொல்லி காமிச்சது. பட் அப்படியே வெரைட்டி ஓட்டுன்னு வந்து நைன் டுவெண்ட்டிக்கு வந்துட்டேன். ஒன் ஹவர் பீட் பண்ண டைமை. இது சடன் சேஞ்சுன்னு பிளான் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்தூர் வழி தெரியும், ஒரு தடவை போயிருக்கோம். பட் இருந்தாலும் வந்து ஏதாச்சும் ஒரு பிரேக் எடுக்கணுன்னா நான் சர்ச் பண்ணி எடுக்கணும் பிரேக்கு. அதோட இது ஹாஃப் அன் ஹவர் வந்து ஃபாஸ்ட்டாக வேறு காமிச்சது அந்த ரூட்டு. பட் இருந்தாலும் நம்மளுக்கு தெரிஞ்ச ரோடு டப்புன்னு தமிழ்நாட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிற மாதிரி ஒரு பீஸ் ஆஃப் மைண்டு எதுலேயும் கிடைக்காது. நம்மளுக்கு தெரிஞ்ச நல்ல தெரிஞ்ச ரூட்டு. அதனால் வந்து எப்போ வேணால் எங்கே வேணால் கரெக்டாக பிரேக் எடுத்துக்கலாம். ஸோ அதனால் இங்கேயே நிறுத்தலாம்னு சொல்லி இங்கேயே நிறுத்திட்டேன். Electronic city ah English hundred rupees.
ஒரு அஞ்சு நிமிஷம் ஏஞ்சி நிற்போம் சாமி. ஏன்னா இப்போலேருந்து அடுத்த ஃபியூ கிலோமீட்டர்ஸ்க்கு அப்படியே ஸ்லோ பேஸில் தான் போகணும். பெட்ரோல் வேறு கம்மியாக இருக்குது. ஸோ விரட்டியும் ஓட்ட முடியாது. நைட் ரைடு வந்தாலே ஒரு எந்து வந்துடுதுங்க, எனர்ஜி வந்துடுது. அது ஏன்னு எனக்கு தெரியல. சூப்பரான ஒரு எனர்ஜி வந்துடுது. எங்கேருந்து தான் அப்படி ஓட்டணும்னு தோணுதுன்னு தெரில. நல்லா ஒரு ஃபன்னாக இருக்குது. சிக்ஸ் ஹவர் ஃபார்ட்டி த்ரீ காலைல நாலு பன்னெண்டுக்கு போகணுன்னு காட்டுது. இன்னும் டின்னருக்கு பிரேக் எடுக்கணும்ல. சரி போகலாமா? அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் டு எம்டி. டேரெக்டாக ஹொசூர் ரோடு தான் போகுது. ஹண்ட்ரட் ருபீஸ் நான் ஃபிஃப்டி ருபீஸ் நினச்சேன். ஒருவேளை கார் லேனுங்க போகிறது போது நம்மளுக்கு தப்பாக போட்டாங்களா அப்படின்னு ஒரு திங்க் பண்ணேன் நான். இதில் வந்து ஃபுல் நைஸ் ரோட்லேயும் வந்து பெட்ரோல் பங்க் இருக்காது. இறங்க முடியும், எக்ஸிட் விட்டு இறங்குனா தான். அதனால தான் பெட்ரோலை ப்ரிசர்வ் பண்ணணும். No sudden throttle, unwanted braking எதுவுமே கிடையாது. ஐயோ ஐயோ Gloves எடுத்து தப்பு பண்ணிட்டேன் பொழுது குளிர்தே சமத்தியா. ரேஞ்ச் எவ்வளோ காட்டுது பார்ப்போம். அறுபத்தொரு கிலோமீட்டர் ரேஞ்சு காட்டுது. It should be fine, கவலைப்படாமல் போகலாம். வா, சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த சைடு ஆஃப் நைஸ் ரோடோட டோலுக்கு வந்தாச்சு கைஸ். அப்படியே எண்பதை தாண்டலே நான் எண்பத்தி ரெண்டு ஆ எண்பத்தி ரெண்டு மேக்ஸிமம் போயிருப்பேன் நினைக்கிறேன். அப்படியே அந்த ஆர்பிஎம் வந்து ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆர்பிஎம்லேயும் மெயின்டைன் பண்ணி வந்தேன் அந்த பிரேக்கிங் பீரியடில் பண்ண மாதிரி. ஸோ அதனால் மைலேஜ் அப்படியே லைட்டாக அப்படியே டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் ஃபோர்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் எயிட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் நைனில் வந்து நிற்கிது. தப்பிச்சா இன்னும் இருபத்தி எட்டு கிலோமீட்டர் போகும்னு சொல்லி ரேஞ்சு காட்டுது. பட் ஃபஸ்ட்டு எந்த வருதோ ஒரு that petrol bunk வருதோ முடிஞ்ச அளவுக்கு பாரத் பெட்ரோல் வந்தால் ஃபில் பண்ணிடலாம். ஆனால் யாருமே இல்லை, கொடுக்கலாம் தேவையில்லையா? ஆல்மோஸ்ட் பதினாலு லிட்டர் பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
கரெக்டாக பதினாலு லிட்டர் பிடிச்சிருக்குங்க. ஓகே கைஸ், ஒசூர் தாண்டியாச்சு. ஒரு முனியாண்டி விலாஸில் நிறுத்திருக்கேன். சூடாக குளிர் தாங்கலையா, சூடாக சாப்பிட்ருவோம் எது கிடச்சாலும் அப்படின்னு. மெக்டானல்ட்ஸ் போனோன்னா சூடாக கிடைக்காது. அதனால் மெக்டானல்ட்ஸ் கொஞ்சம் முன்னாடி ஒரு service நிறுத்திட்டேன். அங்கே போய் சாப்பிடுவோம். சாப்பிட்டு வந்து கதையை அப்புறம் பார்ப்போம். ஓகே கைஸ், ஹோட்டலில் சாப்பிட்டு கிளம்புறோம். மணி வந்து பன்னெண்டு ஆறு. சாலிடாக ஒரு மணி நேரம் டைம் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஒரு ஹோட்டலில் போய் உட்காந்து சாப்பிட உட்காந்தேன். அந்த ஹோட்டலில் ஏதோ இருக்குது, எல்லாம் ரெடி ரெடின்றாங்க. எல்லாம் இருக்குது எல்லாம் இருக்குது, உட்காரு உட்காருன்றாங்க. வரவங்க எல்லோரும் உட்கார வைக்கிறாங்க. ஆல்ரெடி உட்காந்துருந்தவங்களுக்கு ஒன்றுமே இல்லை. அங்கே ஒரு கால் மணி நேரம் வேஸ்ட்டாக போச்சு. அப்புறம் வந்து வேறு ஹோட்டலுக்கு வந்து அந்த ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் வெளில வந்தேங்க. வெளியில் வந்து பைக்கில் சில பொருளை வச்சு நான் எடுக்கலான்னு சொல்லிட்டு வந்தேன். என்ன பனி, ஓ my God. அதனால் என்ன பண்ணேன், ஜாக்கெட்லாம் போட்டேன். அதாவது ரெயின் லைனர் அப்போ டாப் அண்ட் பாட்டம் போட்டேன். Because குளிர் பட்டைய கலப்பு. ஸோ இன்னும் சென்னைக்கு வந்து இரநூத்தி எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் காட்டுது. ஃபைவ் ஹவர்ஸ் காலைல அஞ்சு மணிக்கு போகணுன்னு காட்டுது. அஞ்சு ஆறுக்கு பார்ப்போம். ஒரு ஃபோர் தேர்ட்டிக்குள்ளே போயிடுவோம்னு நினைக்கிறேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு டீ பிரேக் இருக்கும். குளிர் தான் குளிர் தான் இப்போ வந்து மேட்ரு. நான் என்ன தான் குளிர் வந்து லைனர்லாம் போட்டாலும் லைட்டாக குளிர் தெரியுது. பட் பழகிற கொஞ்ச நேரத்தில் உடம்பு அப்படியே அடாப்ட் ஆயிரும். அதுவும் பிரச்சனை இருக்காது. ஸோ ஹாரிஸ் ஜெயராஜ் சாங் மொபைலில் போட்டேன். ஸோ பாட்டு கேட்டுக்கிட்டே போகிறேன். இப்போ வந்து லேசா லேசாவில் வந்து பாட்டு ஓடுது. ஸோ சாங் கேட்டுக்கிட்டே அழகாக அப்படியே சென்னை போய் ரீச் ஆகிடலாம். சென்னை வரைக்கும் வந்து சார்ஜ் நிற்குமா இயர்ஃபோனு தெரியல. பட் அதுதான் எனக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன். ஸோ அதனால் வச்சுருக்கேன். அப்படியே இருந்தாலும் மொபைலில் டேட்டா காலியாயிரும், பல பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் இங்கே வந்து பெங்களூர் கிட்ட இருக்கிறனால வந்து இங்கே எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் குளிருது. சென்னையில் அப்படி இருக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கிறேன்.
மழை கூட பெஞ்சிட்டோம், பிரச்சனை கிடையாது. மழை பெஞ்சால் குளிர் தெரியாது. ஆனால் இது மட்டும் வேணாம், குளிர் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்துக்கிட்டோம். சரி வாங்க அப்படியே போகலாம். கிருஷ்ணகிரி வந்து இங்கேருந்து ஒரு எயிட்டீன் கிலோமீட்டர்ஸ் என்னமோ கிருஷ்ணகிரி. அப்புறம் கிருஷ்ணகிரிலேருந்து லெஃப்ட் எடுத்தால் அப்படியே வாணியம்பாடி, ஆம்பூர், அதுக்கப்புறம் வந்து வேலூர் போயிட்டு ஸ்ரீபெரும்புத்தூர் வழியாக நம்ம தாம்பரம் ரீச் ஆகி நம்ம வீட்டுக்கு வீட்டுக்கு போயிடலாம். பாருங்கள், வண்டி எடுத்துக்கு ஒரு எவ்வளோ நிமிஷம் இருக்கும்? ரெண்டு நிமிஷம் இருக்குமா? ஒரு நிமிஷம் குறைஞ்சிருச்சு. ஸோ இந்த டைமிங்லாம் வந்து ஈஸியாக வந்து குறைச்சிக்கலாம். எனக்கு எப்படியா இருந்தாலும் நாலரை மணிக்காச்சும் அட்லீஸ்ட் போயிடணும். ஆக்சுவலாக ஒரு இடத்துல மெக்டானல்ட்ஸ், அந்த மெக்டானல்ட்ஸ் தான் நிறுத்தலான்னு பார்த்தேன். சூடாக சாப்பிடணுன்னா மெக்டானல்ட்ஸ் தான் வேலைக்கு ஆகாது, ரோட்டு கடை தான் கரெக்டாக ஆகும்னு சொல்லிட்டு தான் அங்கே நிறுத்தினேன்.
ஓகே கைஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. அண்ட் வரவேல vlog end பண்ணலாம் நினச்சேன், எண்ட் பண்ண முடியல. சரியான மழை. நம்ம அங்கே சாப்பிட்டு கிளம்பணும். அப்புறம் வந்து நான் ஸ்டாப்பாக வந்து வந்துட்டோம். நம்ம ஃபோர் ஹவர்ஸில் வந்தோம், நான் ஸ்டாப்பாக வந்தோம் ஃப்ரம் ஹொசூர்லேருந்து. இதில் கிருஷ்ணகிரி தாண்டி வாணியம்பாடிக்கு நடுவில் மழை பெய்ய ஆரம்பிச்சது. வீட்டுக்கு வாசலில் வர வரைக்கும் மழை, சரியான மழை. ஃபேஸ் வந்து ஒரு டீசெண்டாக வச்சுட்டு லைட்டை வந்து vaishnulight யூஸ் பண்ணி மாற்றி மாற்றி மோடை மாற்றி எல்லோ அண்ட் பியூர் ஒயிட் மாற்றி மாற்றி கரெக்டாக தேவையானதை மாற்றி அழகாக சேஃபாக வந்துட்டோம். இதோட இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்க நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கோவா சீரீஸை எண்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். கோவா சீரீஸ் டோட்டலாக six days two thousand three hundred thirty five kilometre something ஓட்டியிருக்கோம். It was super experience. நிறைய நிறைய இடத்துக்குலாம் போனோம். Hope you guys like the video. காலைல டைம் நான் சொல்லலை, டைம் வந்து நாலு அஞ்சு ஆகுது. ஸோ அஞ்சு அஞ்சுன்னு காமிச்சு அஞ்சு பத்துன்னு காமிச்சது கூகுள் டைம் நாலு அஞ்சுக்கு வந்திருக்கும். அண்ட் நான் ஸ்டாப்பாக வந்தது. ஏன்னா நிறுத்த தோணவே இல்லை, நிறுத்தி நனைஞ்சாச்சு. நிறுத்ததுக்கப்புறம் என்னன்னு சொல்லிட்டு தான் ரெயின்ல என்ன போட்டாலும் எதுவும் வேலைக்கு ஆகலை. So I'll end this vlog guys. Thank you so much for lovely support. I'll see guys another vlog. செம்ம டயர்டு, போய் ரெஸ்ட் எடுக்கணும். அடுத்த நாள் காலைல வேலை வேறு இருக்குது. அடுத்த நாளில் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வேலைலாம் இருக்குது. சரிங்களா? பாய் பாய் பாய்.